அத்துமீறி ட்ரெஸ்பாஸ் பண்ணியிருக்காங்க, பாலியல் முயற்சி நடந்திருக்கு, பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு, ஆவணங்களை அழித்தல் நடந்திருக்கு, தடயங்களை அழித்தல் நடந்திருக்கு. இதில் பாலியல் வன்புணர்வுக்கு தான் வந்து ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க.
மூன்று ஆயுள் தண்டனை.
மூணு மூன்று ஆயுள் தண்டனைங்க. இது கன்கரண்டாக இல்லாமல் வந்து ஏக காலத்தில் அனுபவிக்கணும். இந்த ஆயுள் தண்டனைக்குள்ளேயே இந்த தண்டனைகளும் வந்து அடங்கும். இதில் ஆனால் ஸ்பெஷலாக இதில் கவனிக்க வேண்டிய விஷயம்,
இந்த ஞானசேகரன் மட்டுமே கிடையாது, இதுக்கு முன்னாடி வேறு சிலர் இருக்கிறாங்க, இவர் மட்டுமே செஞ்சிருக்க முடியாது அப்படிங்கிறத
ஞானசேகரனா தான் ஃபோன் எடுத்து பேசினாரு, காலே வராமல் பேசினாரு. அந்த யார் அந்த சாருங்கிற அந்த இது இருக்கு இல்லைங்களா, ஞானசேகரனா பேசினாருன்னு சொல்லிட்டு பாருங்க, பொள்ளாச்சி வழக்கு இத்தனை வருஷமா நடந்தது, இந்த வழக்கு பாருங்க எவ்வளவு நாள்ல நாங்க முடிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு இதையும் திமுக வழக்கம் போல வந்து அவங்களுக்கான அட்வர்டைஸ்மெண்ட் ஸ்டாண்டா தான் வந்து திமுக வந்து எடுத்துப்பாங்களே தவிர,
எந்த கோமாளி கூட்டத்தாலையும் நம்மை வெல்ல முடியல, இனியும் வெல்ல முடியாது.
இல்ல நம்ம எதிரணியில என்னவா இருக்கணும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு இல்லைங்களா. இப்ப பாத்தீங்கன்னா ஒன்றுபட்ட எதிரணியா வந்து இங்க இல்லை, அதனால இவங்களுக்கு கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் எதிரியே இல்லைன்னு தான் வந்து பார்க்கணும். இதே நீங்க அதிமுக ஏத்துப்பீங்க, இப்ப விஜய் ஏத்துப்பீங்க, சீமானை ஏத்துப்பீங்க, ஆனா ஒரு காலத்திலேயே வந்து பிஜேபி வந்து தமிழ்நாடு மக்கள் வந்து ஏத்துக்க மாட்டாங்க. ஒடிசாவோட சாவி வந்து தமிழ்நாடு கிட்ட இருக்கு, ஆஹ் தமிழருக்கு எதிராக தான் வந்து மோடி பேசுறாரு.
பூரி ஜெகநாத் பூரி ஜெகநாத் பூரி ஜெகநாதர் கோயில்.
அது திமுக வந்து அதை அறுவடை பண்றாங்க, அவங்களோட தேர்தல் வியூகத்துக்கு வந்து அதை அறுவடை பண்ணிட்டு தான் இருக்கு.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
வணக்கம் Elamaran சார்.
வணக்கம்.
அண்ணா பல்கலைக்கழக விவகாரம், அந்த ஞானசேகரனுடைய தீர்ப்பு தான் ரொம்ப முக்கியத்துவமாக பார்க்கப்பட்டது. அவர் ஏற்கனவே குற்றவாளிங்கிறத சில நாட்களுக்கு முன்பே வந்ததை பார்த்தோம். இப்போ தண்டனை என்ன அறிவிக்கப்படும் அப்படின்றத எதிர்பார்ப்போடு இருந்துச்சு. இப்போ முப்பது ஆண்டு காலம் தண்டனை அப்படிங்கிறத வந்திருக்குது. அதாவது அந்த முப்பது ஆண்டு காலம் எந்த ஒரு கன்வி அதாவது எந்த ஒரு சிறப்பு இதுவும் கிடையாது அப்படின்றத அறிவிச்சிருக்கிறாங்க.
ரெமிஷன்
ஒரு பதினோரு குற்றங்கள் பதினொன்றுமே நிரூபிக்கப்பட்டிருக்கு. இருபத்தி ஒம்பது சாட்சிகள், நாற்பத்தி ஏழுன்னு நினைக்கிறேன், நாற்பத்தி ஏழு ஆவணங்களான சாட்சிகள் இதெல்லாம் வந்திருக்கிறதா பார்க்குறோம். இப்போ இந்த தீர்ப்பை எப்படி பார்க்குறீங்க முதற்கட்டமாக உங்களுடைய பார்வை?
முதல்ல வந்து இது வரவேற்கப்படக்கூடிய தீர்ப்பு தான்.
ம்
குறிப்பாக வந்து வீக்கர் செக்ஷனா அப்படின்னு சொல்லிட்டு பெண்களை ஈஸியாக அப்யூஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து எதிரான ஒரு தீர்ப்பு இது.
ம்
பெண்களை எந்த காலத்துலேயும் வந்து ஏறு எடுத்து கூட பார்க்கக்கூடாது, இல்லை அவங்களோட அவங்களோட அனுமதி இல்லாமையோ இல்லை அந்த பாலியல் இதுவோ வந்து பண்ணக்கூடாதுங்கிற விஷயமா தான் நான் வந்து நம்ம இந்த தீர்ப்பை வந்து பார்க்க.
முதல்ல வந்து பதினோரு குற்றங்கள் பதினோரு குற்றங்களை சொல்லியிருக்காங்க. அந்த பதினோரு குற்றங்கள் என்னென்ன இதில் வந்திருக்குது?
இல்லை அத்துமீறி ட்ரெஸ்பாஸ் பண்ணியிருக்காங்க, பாலியல் முயற்சி நடந்திருக்கு, பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு, ஆவணங்களை அழித்தல் நடந்திருக்கு, தடயங்களை அழித்தல் நடந்திருக்கு, கடைசியாக வந்து பாலியல் வன்புணர்வும் வந்து நடந்திருக்கு. இதில் பாலியல் வன்புணர்வுக்கு தான் வந்து ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க.
மூன்று ஆயுள் தண்டனை.
மூணு மூன்று ஆயுள் தண்டனைங்க. இது கன்கரண்டா இல்லாமல் வந்து ஏக காலத்தில் அனுபவிக்கணும்.
ம்.
கன்கரண்ட்னா ஒன் ஒன்றன் பின் ஒன்றனாக அனுபவிக்க வேண்டியது கிடையாதுங்க. ஆயுள் தண்டனை கொடுத்ததுனால இந்த ஆயுள் தண்டனைக்குள்ளே இந்த தண்டனைகளும் வந்து அடங்கும். இதுலனா ஸ்பெஷலாக இதில் கவனிக்க வேண்டிய விஷயம், குறிப்பாக ஒரு ஆயுள் தண்டனை கைதிகளுக்கு வந்து வருடம் வருடங்கள் பரோலுங்கிறது கொடுக்கப்படும். இவருக்கு இந்த முப்பது ஆண்டு காலம் பரோலுங்கிற அனுமதி, சிறப்பு அனுமதியே வந்து இவருக்கு கிடையாது. இவர் முப்பது ஆண்டு காலம் ஜெயில் வாசலை விட்டு இவர் வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் வந்து இல்லை, மொத்தமாகவே இல்லை.
ம்.
அவங்களோட வழக்கறிஞர்களும் வந்து இதுக்கு வந்து அப்பீல் போறேன்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதுன்னு சொல்லிட்டு அப்பீல் போறேன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆனால் மொத்தமாக பார்த்தீங்கன்னா கீழமை நீதிமன்றங்கள் கொடுக்குற தீர்ப்பை வந்து உயர் நீதிமன்றங்கள் வந்து அப்படியே ஆமோதிக்கிறாங்க. இப்போ இப்போ குறிப்பா இந்த மாதிரி வழக்குகள்ல வந்து கீழமை நீதிமன்றங்கள் இந்த ட்ரையல் நடத்துறாங்க.
ம்.
அவங்க தான் வழக்கு விசாரணை வந்து நடத்துறாங்க.
இல்லை, இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் பொறுத்தவரை ஒரு ஐந்து மாதங்கள் ஆறு மாதத்துக்கு உட்பட்டே இந்த வழக்கு வந்து முழுமையாக விசாரணை செய்யப்பட்டு தண்டனை வழங்கப்பட்டிருக்குது. ஒரு பக்கம் எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய அதிமுகவுடைய பொதுச் செயலாளருடைய ஆரம்ப கட்டத்தில் பார்வையிலேருந்து இந்த வழக்கு வந்து ஒரு ஒரு வேகம், ஒரு அவசரம், யாரை காப்பாற்றுவதற்கு இந்த வேகம் அப்படிங்கிற ஒரு பார்வை இருந்துச்சு. இன்னைக்கு அதுக்குன்னா பதில் வந்து இந்த தீர்ப்பில் வந்திருக்குதா?
இல்ல, தீர்ப்புன்னு கோ வழக்கு நீதிமன்றம் கொடுத்துட்ட பிறகு அதன் மேல நம்ம வந்து விமர்சனங்களோ எதுவும் வந்து நம்ம வைக்க முடியாதுங்க. தீர்ப்பு வந்திருக்கு, வழக்கு விசாரணை நடந்திருக்கு, இதன் மேல நம்ம போயிட்டு விஸ்ம விமர்சனம் வந்து வைக்க முடியாது. ஆனா அந்த நேரத்துல வந்து அரசியல் நிர்ப அரசியல் நிர்பந்தம் இருந்தது. எதிர்கட்சிகள் கொடுத்த நிர்பந்தம் தான் இந்த வழக்கை வந்து இந்த அளவுக்கு வந்து துரிதமா வந்து நகர்த்தி கொண்டு வந்திருக்கு.
இப்போ இதில் குறிப்பாக வந்து இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தில் ஆரம்பத்திலிருந்தே வைக்கப்படுகின்ற ஒரு முக்கியமான பிரதானமான ஒரு கேள்வி, இந்த ஞானசேகரன் மட்டுமே கிடையாது, இதுக்கு முன்னாடி வேறு சிலர் இருக்கிறாங்க, இவர் மட்டுமே செஞ்சிருக்க முடியாது அப்படிங்கிறத பல பார்வைகள் வைக்கப்பட்டுச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி யார் அந்த சார், யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்விகள் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் உலுக்கின ஒரு கேள்வியாகவே இருந்துச்சு. இப்போ அதற்கான பதிலாக என்ன வந்திருக்கு தீர்ப்பில்?
ஏப்ரல் இருபத்தி மூணு அந்த வழக்கில் பாதிக்கப்பட்டவங்க வந்து இப்போ குறுக்கு விசாரணைக்காக வராங்க. ஏப்ரல் இருபத்தி மூணுலேருந்து வழக்கு வந்து நடக்குது. அதில் நடந்த பல குறுக்கு விசாரணையில் வந்து இதில் வந்து இன்ஃபர்மேஷன் ஆக்டும் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க இந்த வழக்கில் வந்து. அந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு கால் வந்துச்சா, ரிங்டோன் வந்ததா அப்படிங்கிற கேட்கும்போது அது இல்லைன்னு சொல்லிட்டு மறுத்திருக்காங்க. குறுக்கு விசாரணையில் அப்படி ஒரு விஷயம் நடக்கல. ஞானசேகரனா தான் ஃபோன் எடுத்து பேசினாரு, காலே வராமல் பேசினாரு. அந்த யார் அந்த சாருங்கிற அந்த இது இருக்கு இல்லைங்களா, ஞானசேகரனா பேசினாருன்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் வந்து நிரூபிச்சிருக்காங்க. அதனால அந்த வாதம் வந்து இந்த இடத்துல வந்து செல்லாத போயிருக்கு.
இப்போ இப்போ யார் அந்த சார் அப்படிங்கிறது இந்த பொலிட்டிக்கலாக பேசப்பட்ட விஷயம்.
ஆமாங்க,
அந்த பின்னணி யாரோ இருக்கிறாங்க, அந்த பெண் அந்த பெண்ணு வந்து இப்போ அதை ஏற்றுக்கிட்டாங்களா?
இல்லை ஆமோதிச்சிருக்காங்க இல்லைங்களா. குறுக்கு விசாரணையில வந்து உங்களுக்கு வந்து ஃபோன் வரும்போது ரிங்டோன் கேட்டுச்சான்னு கேட்குறாங்க குறுக்கு விசாரணையில, அது இல்லைன்னு சொல்றாங்க. அவரா ஃபோன் எடுத்து பேசினாலும் போது அப்போ அந்த குற்றம் வந்து மறுக்கப்பட்டிருக்குன்னு தான் நம்ம எடுத்துக்கணும்.
இப்போ இந்த பொதுவாக பாலியல் வன்முறைகள் இப்போது இந்த விஷயங்கள் அதிகமாக நடந்துகிட்ருக்கு. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு எதிரான விஷயங்கள் வந்து அதிகமாக நடக்குதுங்கிற ஒரு பார்வை வைக்கப்படுது. இப்போ அதை குறித்து கூட நீங்கள் முதலமைச்சர் அவர்கள் நீங்கள் சொல்லும்போது கூட பெண்கள் பாதுகாப்பு அப்படிங்கிற போர்வையில் ஒரு பெரிய கபட நாடகத்தை நடத்தியிருந்தாங்க. அதுக்கெல்லாம் சேர்த்து காவல்துறை வந்து இன்றைக்கு வந்து இந்த தீர்ப்பின் மூலமாக, இந்த விசாரணை தீர்ப்பின் மூலமாக ஒரு பதிலடியை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு விரைவான விசாரணை நடந்ததுக்கும் இந்த இந்த விஷயத்தை ரொம்ப விரை வேகமாக நடந்ததுக்கு பின்னாடி என்ன காரணமாக இருக்கும்? இப்போ காவல்துறையுடைய இந்த இந்த விஷயம் வந்து காவல்துறை சரியாக தான் நடந்திருக்காங்க அப்படிங்கிற பார்வை எப்படி இருக்கு?
இல்லை, இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல ஏடபிள்யூபிஎஸ்ல தான் வந்து வழக்கு பதிவாகுதுங்க. அதன் பிறகு எஸ்ஏஜி வந்து இதை விசாரிக்காங்க. ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து இதை விசாரித்து அவங்க தான் வந்து குற்றப்பத்திரிகையை வந்து தாக்கல் செய்கிறாங்க. இதில் காவல் நிலையத்தோட பங்குங்கிறது அப்படியே குறைஞ்சி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் குழு தான் வந்து இதை தீவிரமாக விசாரிச்சு இமீடியட்டாகவே வந்து குற்றப்பத்திரிகையை வந்து தாக்கல் செய்கிறாங்க. புதுசாக வந்திருக்க அந்த பாரத் நியாய சங்கீதா பிஎன்எஸ்ங்கிற ஐபிசிக்கு பதிலாக வந்து பிஎன்எஸ்எஸ் இருக்கு இல்லைங்களா, இப்போ சிஆர்பிசிக்கு பதிலாக பிஎன்எஸ்எஸ்ன்னு சொல்லிட்டு இப்போ கொண்டு வந்திருக்காங்க. அதுல குறிப்பிட்ட காலத்துக்குள்ள வந்து வழக்கையை முடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நிர்பந்தம் இருக்கு. இந்த காலதாமதமா வரக்கூடாது, அறுபது தொண்ணூறு நாட்குள்ள நீங்க வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யணும், ஒரு வருட காலத்திற்குள்ள வந்து வழக்கையை வந்து முடிக்கணும். அந்த நடைமுறை இதை பார்த்துருக்காங்க. ரெண்டாவது ஒரு ஒரு கேஸோட வெலாசிட்டி பார்க்க வேண்டியிருக்குங்க. அந்த வழக்கோட தீவிரத்தன்மை என்ன அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. இது எந்தமா வந்து போகும். இன்னொன்று பாராட்ட வேண்டிய விஷயம், இந்த பெண் வந்து புகார் கொடுத்தது தான். இது பொள்ளாச்சி வழக்குலையும் பார்த்தோம், இந்த வழக்குலையும் பார்த்தீங்கன்னா பெண்கள் முன் வந்து வழக்கு கொடுக்கறது தான் வந்து இந்த வழக்கை வந்து தீவிரமா வந்து எடுத்துட்டு போற போக்குக்கு இப்போ வந்திருக்கு.
ம் இப்போ இதில் என்ன, இப்போ தொண்ணூறாயிரம் ரூபாய் அபராதம் போட்டிருக்காங்க. இந்த அபராதம்ங்கிறது அவரு அவர் அவர்கிட்டேருந்து கட்டி அது பாதிக்கப்பட்ட மாணவிக்கு பொண்ணு தான்.
ஆமா ஆமா இல்ல அந்த தொண்ணூறாயிரம் ரூபா வந்து நான் ஆறு ஏழு வழக்கு ஆறு ஏழு சார்ஜஸ்க்கு மேல வந்து போட்டிருக்காங்க.
இது என்ன விஷயம் இது?
அது பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் வந்து போகும். ஒருவேளை அதை கொடுக்கல, அதை கட்டலை அப்படின்னும் போது அதுக்கான தண்டனைகளும் சேர்த்துக்கப்படும். ஆறு மாதங்களோ ஒரு மாதமோ மூன்று மாதங்களோன்னு சொல்லிட்டு அந்தந்த தண்டனைக்கு ஏற்ற அளவுக்கு வந்து அந்த அபராத தொகைக்கு ஏற்ற தண்டனையை வந்து சேர்த்து.
ம் இப்போது இன்னொன்று என்னென்னா, இப்போது வழக்கறிஞர் அஜிதா போன்றவங்களுக்கே சொன்னாங்க. இப்போ நீங்கள் சொல்லும்போது இது வேறு யாரோ இருக்கிறாங்க, இது யாரோ ஒருவரை காப்பாற்றப்பட்டிருக்காங்களா அப்படிங்கிற பல கேள்விகள் இங்கே சந்தேகங்கள்லாம் இருக்குது. மேற்கொண்டு இந்த விஷயத்தை வந்து இப்போ எதிர்கட்சிகள் வந்து சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே போனாங்க. இப்போ அந்த மாதிரிலாம் மூக்கு இப்போ அடுத்த கட்டமாக போக முடியுமா?
இல்லை, வழக்கு தீர்ப்பு வந்துட்ட பிறகு நீங்கள் திருப்பி ரீஇன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்கான தேவை இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த வழக்கு அதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவு. ஏன்னா அரசு தரப்பு வேகமாக வந்து விசாரிச்சிருக்காங்க. அரசு தரப்பு வந்து நீதிமன்றங்களும் வந்து துரிதமாக செயல்பட்டிருக்கு. மகிழா நீதிமன்றங்கள் வந்து இதை வேகமாக வந்து பார்த்துருக்காங்க. குற்றச்சாட்டப்பட்ட நபர்கள் மேலேயும் இல்லை அதன் ஆதாரங்களாக இருக்க எவிடன்ஸ் மேலேயும் இதில் முக்கியமாக வந்து எலக்ட்ரானிக் எவிடன்ஸ் வந்து பெரிய இடத்துல வந்து வேலை செஞ்சிருக்கு. அது பெரிய ஆதாரமாக வந்து எலக்ட்ரானிக் எவிடன்ஸ், அவர் அவர் இருந்த டவர் லொக்கேஷன், அவர் அவர் யூஸ் பண்ண ஃபோன், அவர் யாருக்கெல்லாம் ஃபோன் பண்ணார், அந்த நேரத்தில் வந்து அவர் என்ன பேசினார் முதற்கொண்டு எல்லாத்தையும் வந்து எடுத்துட்டு எலக்ட்ரானிக் எவிடன்ஸையும் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. சமீப காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா குற்றங்கள் நிரூபிக்கப்படுதுலேருந்து பொள்ளாச்சி வழக்கிலையும் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் எவிடன்ஸ் தான் வந்து ஒரு பெரிய பங்காற்றிருக்கு. அப்போ எலக்ட்ரானிக் எவிடன்ஸை இது பண்ணி வந்து வழக்கு வந்து ஏறக்குறைய வந்து நிறைவாக நடந்ததுன்னு தான் நம்ம நினைக்கிறோம்.
ம்
தீர்ப்பு கொடுத்துட்ட பிறகு அது மேல நம்ம வந்து அவங்க அப்பீல் போறது, அவங்களோட தீர்ப்பு மேல நம்ம வந்து விமர்சனங்கள் வந்து வைக்க முடியாது.
இப்போது இன்னொன்றுனா, பொதுவாக தமிழக அரசு திமுக அரசு வந்ததுக்கப்புறம் விஜயா இருக்கட்டும், பொதுவாக எதிர்கட்சிகள் பலருடைய குற்றச்சாட்டு என்னவாக இருக்குன்னா, திமுக அரசு வந்த அப்புறம் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் அதிகரிச்சிருக்குது, ரொம்ப அதிகமான பாலியல் வன்கொடுமை இருக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழல் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பார்வை வைக்கிறாங்க. உண்மையாகவே இப்போ திமுக அரசு வந்ததுக்கப்புறம் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் இங்கே அதிகரிச்சிருக்குதா?
இந்த சமீபமாக வந்து ஒரு ஆய்வறிக்கை இண்டெக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்தியா முழுக்க வந்து ஆய்வு பண்ணி கொடுத்துருக்கும் போது இந்தியாவிலேயே பாதுகாப்பான இடம் அப்படின்னும் போது தமிழ்நாட்டுக்கு வந்து குறிப்பிட்ட பெண்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கான பாதுகாப்பு இடம் தமிழகத்தில் இருக்குது. உத்தரப்பிரதேசம், குஜராத்தும், யூபியும், பீகாரும் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு சொல்லிட்டு வரிசையாக வந்து அவங்க இருக்காங்க. அப்படி எதிர்கட்சிகள் பண்ண வேண்டிய தேவை இருக்கு இல்லையா? இப்போ வேற எதை வச்சு அரசியல் பண்ண முடியும்? நம்ம ஒட்டு மொத்தமாக வந்து முழுசாக வந்து பாதுகாப்பாக இருக்க முடியாது.
ம்.
நம்ம முன்னாடி ஒரு பேட்டியிலேன்னு சொல்லியிருக்கோம், நாற்பத்தோரு சதவீதம் பெண்கள் வந்து தமிழ்நாட்டில் தான் வந்து வேலைக்கு போகிறாங்க. இது அரசியலாக பார்க்காம நம்ம பார்த்தோம்னா தமிழ்நாடு வந்து மற்ற மாநிலங்களோட முன்னோக்கி தான் இருக்குன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் திமுக மீது வைக்கப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு புள்ளி. இந்த அண்ணா யூனிவர்சிட்டி இப்போ அங்கே அதிமுக ஆட்சியில் பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி எப்படி பேசும் பொருளாக இருந்துச்சோ, இப்போ திமுக பொறுத்த வரைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம். இப்போ இந்த தீர்ப்பு திமுகவுக்கு எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை கொடுத்துருக்கு?
இல்லை, வரவேற்க தான் செய்வாங்க.
ம்.
திமுகவுக்கு இது வந்து வரவேற்க வேண்டிய விஷயமா தான் திமுக வந்து இதை பார்ப்பாங்க. இதை எப்படி பொலிட்டிசைஸ் பண்ணி இதை மக்கள்கிட்ட எப்படி எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லிட்டு திமுக பார்ப்பாங்க. இதில் வந்து நீங்கள் மேலே நீங்கள் பாருங்கள், இப்போ பொள்ளாச்சி வழக்கு இத்தனை வருஷமாக நடந்தது, இந்த வழக்கு பாருங்கள் எவ்வளோ நாளில் நாங்கள் முடிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு இதையும் திமுக வழக்கம் போல் வந்து அவங்களுக்கான அட்வர்டைஸ்மெண்ட் ஸ்டாண்டாக தான் வந்து திமுக வந்து எடுத்துப்பாங்களே தவிர அவங்களுக்கு இது சாதகமான விஷயமா தான் நம்ம வந்து பார்க்க முடியாது.
இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க சொல்லும்போது ஒரு இதுக்கு இன்னும் தூக்கு தண்டனை அந்த மாதிரியெல்லாம் வழங்கப்பட்டிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இந்த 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 செக்ஷன்களுக்கு அதிகபட்ச தீர்ப்பு அப்படிங்கிறது என்னது? இப்போ அதுதான் வழங்கப்பட்டிருக்கா?
ஆயுள் தண்டனை தான், ஆயுள் தண்டனை அதிகபட்ச தீர்ப்பு வந்து ஆயுள் தண்டனை தான் இதில்.
ம். ம். இப்போ இன்னொன்று, இப்போ இந்த விஷயம் ஒரு பக்கம் இருக்குது. இப்போ இன்னொரு பக்கம் திமுகவுடைய பொதுக்குழு நேற்று முதலமைச்சர் அவர்கள் பேசும்போது அதாவது என்ன சொல்லியிருப்பார்னா, எதிரிகளால் அதை வீழ்த்த முடியாது, கண்ணு கெட்டிய தூரம் ஒரு ஒரு எதிரிகளே இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு நம்பிக்கையை வெளிப்படுத்தி இருக்கிறாரு. முதலமைச்சருடைய இந்த பேச்சுங்கிறது ஒரு அதீத நம்பிக்கையை ஏற்படும்.
இல்லை, நம்ம எதிரணியில் என்னவா இருக்கணும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு இல்லைங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றுபட்ட எதிரணியாக வந்து இங்கே இல்லை. அதனால இவங்களுக்கு கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் எதிரியே இல்லைன்னு தான் வந்து பார்க்கணும்.
ம்.
தேமுதிக, பாமக, பிஜேபி இவங்க ஒரு அணியாக வந்து இருக்காங்க. ஆனால் அவங்களும் வந்து ஒன்றில்லை. அதிமுக இன்னமும் கூட வந்து பாஜகவோட வந்து ஒட்டாமல் இருக்காங்க. இதில் ஒரு பக்கம் சீமான் தனியாக ஆவர்த்தனம் பண்ணிட்டு இருக்காரு, விஜய் தனியாக ஆவர்த்தனம் பண்ணிட்டு இருக்காரு போது இது எல்லாமே திமுகவுக்கு சாதகமாக தான் போய் முடிய வேண்டியமா நம்ம பார்க்க முடியுங்க. இதில் வந்து திமுகவுக்கு அதிகமான சாதகம் தான் இருக்கு. எதிரணிகள் எல்லாமே ஒன்றிணைஞ்சு இப்போ யார் இவங்களை எதிர்க்கணும் அப்படின்னு பார்க்கும்போது கம்யூனிஸ்டுகள் இருக்கணும். கம்யூனிஸ்டுகள் இவங்க பக்கம் இருக்காங்க. ஆஹ் முற்போக்கு சிந்தனையாளர்கள் எதிர்க்கணும். முற்போக்கு சிந்தனையாளர் மொத்தமே வந்து இவங்க பக்கம் இருக்காங்க. இல்லை தொலைக்காட்சி விவாதங்கள்ல வந்து நடுநிலையாளர் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். நடுநிலையாளர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க பக்கம் இருக்காங்க. ஒட்டுமொத்தமா இவங்களுக்கான சாதக சூழ்நிலையை இவங்க அமைச்சு வச்சிருக்கிறதுனால எதிர்த்தரப்பு எதுவுமே பண்ண முடியாம இருக்காங்க. அவங்க பண்ண வேண்டிய தேவை இருக்கு, ஆனா என்ன பண்ற, ஒரு ஒருங்கிணைந்த ஒரு எதிர்கட்சியா இல்லாததுனால திமுகக்கு இது சாதகமா இருக்கு.
இப்போ இன்னொன்று என்னென்னா, முதலமைச்சர் நேற்று பேசும்போது சொல்கிறாரு, பாஜகவுடைய பாஜக வந்து அதிமுக ஃபுல் கண்ட்ரோலில் வச்சிருக்கு, தமிழ்நாட்டையும் கண்ட்ரோல் பண்ணுற இடத்துக்கு இன்னைக்கு இன்னைக்கு வந்து பாஜக வரும் அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கையை, ஒரு அபாயத்தை சொல்கிறாரு. இப்போது பாஜக எதிர்ப்பு மட்டுமே தமிழக சட்டமன்ற தேர்தலில் தீர்மா வெற்றி தோல்வியை தீர்மானிச்சிருமா? அதாவது திமுகவுடைய பாஜக எதிர்ப்பு வியூகம் ஒரு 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 நாடாளுமன்ற தேர்தலில் வைக்கிறதுங்கிறது வேற, ஒரு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் பிரச்சனை, ஒரு திமுக தன்னுடைய வாக்குறுதி, இவங்க நாலு வருஷம் என்ன அஞ்சு வருஷம் என்ன செஞ்சிருக்காங்க, அதை தாண்டி ஒரு ஆன்டி பிஜேபிங்கிற ஒரு வியூகம் மட்டுமே கை கொடுத்துருமா?
இல்லை, இது வரலாற்று தொடர்ச்சியாக நீங்கள் வந்து அறுபத்தி ஏழுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நேரடியாக வந்து எதிரியை வந்து நார்த்தில் தான் நீங்கள் வந்து வட வட இந்தியர்களை தான் வந்து நமக்கு வந்து எதிரியாக வந்து ஒரு கட்டமைச்ச பிம்பம் இருக்குது. தொடர்ச்சியாக அவங்களும் வந்து அங்கேருந்து பார்க்கும்போது தமிழ்நாடு அவங்களுக்கு வந்து தூரமான தேசமாக தான் தெரியுது. ஒரு நெருக்கமான இணக்கமான தேசமாக வந்து தமிழ்நாடு வந்து அவங்களுக்கு வந்து தெரியல. திமுக இது நிறைய இடத்துல வந்து அறுவடை பண்ணிகிட்டே இருக்காங்க. மோடி எத்தனை முறை இந்தியாவுக்கு த தமிழ்நாட்டுக்கு வந்தாலுமே கூட மக்களுக்கும் அவருக்குமான நெருக்கமான உறவு வந்து இன்னுமே வந்து அமையல. இதுவே வந்து ராஜீவ்காந்தி இந்தியாவுக்கு வந்தபோதோ இல்லைன்னா ராகுல் காந்தி மக்களோட கலந்துரையாடும் போதோ அந்த நெருக்கம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வெகுஜன மக்கள் ஈர்ப்பு வந்து மோடிக்கு இல்லை. அது வந்து நம்ம வந்து கண்ண அப்பட்டமா வந்து நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ திமுகக்கு பிஜேபி எல்லா மாநிலங்கள்லயும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, என்ன பண்ணாங்க, எத்தனை கட்சியை உடைச்சாங்க, இருக்கிற கட்சியை ரெண்டாக்குனது எது, இதெல்லாமே வந்து பார்க்க வேண்டியிருக்குங்க. இதே மோடிங்க வந்து தமிழ்நாடு எனக்கு வந்து ரொம்ப முக்கியமான மாநிலம், எங்க போனாலும் திருக்குறள் உலகிலே தொன்மையான மொழின்னு சொன்ன மோடி ஒடிசா தேர்தலில் வந்து ஒடிசாவோட சாவி வந்து தமிழ்நாடு கிட்ட இருக்கு, ஆஹ் அந்த சாவி வந்து தமிழ்நாட்டு திருட்டுத்தனமா போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தமிழருக்கு எதிராக தான் வந்து மோடி பேசுறாரு.
பூரி ஜெகன் பூரி ஜெகன் பூரி ஜெகநாதர் கோயில்.
அப்போ இந்த சந்தர்ப்பவாத அரசியலை வந்து மக்கள் பார்த்துட்டு தானே இருக்காங்க. அது வந்து தெரியுது இல்லை.
ம்
இவங்க வந்து அந்நியமா இல்லைங்க. இவங்க வந்து இவங்களுக்கும் இந்த கொள்கைக்கும் தமிழ்நாடு வந்து அந்நியமா இல்லை.
ம்
இதே நீங்க அதிமுக ஏத்துப்பீங்க, இப்ப விஜய் ஏத்துப்பீங்க, சீமானை ஏத்துப்பீங்க, ஆனா ஒரு காலத்திலேயே வந்து பிஜேபி வந்து தமிழ்நாடு மக்கள் வந்து ஏத்துக்க மாட்டாங்க. அது திமுக வந்து அதை அறுவடை பண்றாங்க. அவங்களோட தேர்தல் வியூகத்துக்கு வந்து அதை அறுவடை பண்ணிட்டு தான் இருக்காங்க.
இப்போ என்னென்னா, இப்போது முதலமைச்சர் சொல்லும்போது திமுக ஆட்சி, ஆட்சியில் இருந்த திமுக இந்த ஆட்சி தொடர வேண்டும், அடுத்த ஏழாவது முறையும் திமுக ஆட்சி வந்தது, அது தலைப்புச் செய்தியாக வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது திமுகவுடைய எப்போவுமே ஒரு முறை திமுக ஆட்சி வந்தால் ரெண்டாவது முறை ஆட்சி மாற்றம் நடக்கும் அப்படின்றது ஒரு பார்வை இருக்கும்.
வராது.
அதை தாண்டி திமுகவுடைய இந்த இந்த இதுக்கு கூட்டணி காரணமாக, திமுகவுடைய அதிகமான செல்வாக்கு காரணமாக, இல்லை முதலமைச்சருடைய தன்னிச்சையான வியூகங்கள் காரணமாக, எது இந்த மாதிரி நம்பிக்கைக்கு காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எதிர்கட்சி வலுவில்லாதது தான் காரணம். எதிர்கட்சி வலுவில்லாதது திமுகவுக்கு சாதகமா இருக்கு. இன்னொன்னு கூட்டணி வந்து வலுவா இருக்குது திமுகவுக்கு ஒரு பெரிய சாதகம்.
ம்
எதிர்கட்சிகள் ஒரு வேளை வந்து அவங்க அவங்க நேரடியாக அடிக்க வேண்டியது வந்து கம்யூனிஸ்டுகளை வந்து அடிச்சிருக்கணும்.
கம்யூனிஸ்டுகள் உங்களோட இருக்காங்க, கம்யூனிஸ்டுகள் என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு கம்யூனிஸ்டுகள் அடிச்சிருக்கணும். அவங்க அதை வந்து தவற விடுறாங்க. தலித் அரசியல் பண்ற திருமாவளவன் திமுகவுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து தலித்தோடவே வந்து அவங்களோட விடுதலைக்கு எதுவுமே என்ன பண்ணாத தி திமுகவோட ஒரு பி டீம் மாதிரி திருமாவளவன் செயல்படுறான்னு சொல்லிட்டு அவங்கள அடிக்கணும். இது எல்லாமே தவறான பட்சத்தில் அவங்க வலுவா இருக்கிறதுனால இவங்க வலுவிழந்து இருக்காங்க. எதிர்கட்சிகள் வலுவில்லாதது வந்து திமுகவுக்கு வந்து சாதகமா இருக்கு. அப்படிதான் நம்ம பார்க்கணும்.
இப்போ இதில் இப்போ இதில் குறிப்பாக இன்னொரு விஷயம்னா, இப்போ தேமுதிகவை பொறுத்தவரையில் அதிமுக கூட்டணிக்கு அதிமுகவுடைய ராஜ்யசபா சீட்டு கேட்டாங்க, இப்போ அது கொடுக்கப்படலை. நேற்று திமுகவுடைய அந்த பொதுக்குழுவில் விஜயகாந்துக்கு ஒரு இரங்கல் தீர்மானத்தை எடுத்திருக்கிறதா பார்க்க முடியுது. என்ன வியூகமாக இருக்கும்?
ஒரு சீட்டு அவ்வளவுதான். ஏன்னா பலம் இல்லாம இருக்காங்க இல்லைங்களா?
ம்.
நான் திருப்பி எலெக்ஷன் வந்து கலெக்டிவ் ஆஃப் ஐடியாஸ் நம்ம சொல்றது இதுதான். தேமுதிகக்கு ஒரு இரண்டு சதவீத வாக்கு கூட இருந்தாலும், ஒரு தெருவில் ஒரு நூறு ஓட்டுல ரெண்டு ஓட்டு இருந்தாலும் திமுக அதை எடுத்துக்கணும்னு தான் பார்க்கும்.
ம்.
விஜயகாந்துக்காக ஒரு ரெண்டு பேர் ஓட்டு போட்டாலும் அந்த ரெண்டு ஓட்டை வந்து திமுக எடுத்துக்கணும்னு பார்க்கும். அப்போ விஜயகாந்துக்கு ஒரு ஒரு சீட்டை வந்து அவங்க பையனுக்கு கொடுக்கறதுல வந்து திமுக வந்து யோசிக்காது.
ம்.
ரெண்டாவது அவங்களோட பலம் இப்போ என்னவா இருக்குன்னு பார்க்கணும். அவங்க வந்து முப்பது தொகுதியிலையோ நாற்பது தொகுதியிலோ போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு வந்து இப்போதைக்கு வந்து கிடையாது.
ம்.
விஜயகாந்த் இருந்த காலம் தவறின பிறகு இப்போதைக்கு வந்து தேமுதிகக்கு அப்படி ஒரு எதிர்காலமே தெரியாது. அவங்க அதிகபட்சமா வந்து ஒரு ஐந்து சீட் வந்து கேட்க முடியும். அதையுமே வந்து எந்த கட்சியும் வந்து இப்போ கொடுக்கறதுக்கான நிலைமையில வந்து இல்லை. அப்போ திமுக என்ன பண்ணும் அப்படின்னா இவங்களையும் உள்ள கூப்பிட்டு வச்சுக்கலாங்கிறத வந்து திமுக பார்க்கும். அட்லீஸ்ட் அந்த ரெண்டு சதவீதம் ஓட்டு எங்கேயோ நூறு ஓட்டுல ஒரு ரெண்டு ஓட்டு வந்து விஜயகாந்த் முகத்துக்காக நமக்கும் விழணும்.
இல்லை, பொதுவாக ஒரு பார்வை இருக்குது, பிறமொழியாளர்கள் ஓட்டுங்கிறது திமுகக்கானதுன்னு இருக்கணும்.
ஆமா
விஜயகாந்தோடைய ஓட்டும் பெரும்பாலும் பிறமொழியாளர்கள் வாக்குன்னு இருக்கு.
ஆமா ஆமா தெலுங்கர்கள்.
ம்.
ஏன் அப்படியே திமுக பாதி பேர் வந்து தெலுங்கர்களாக தானங்க இருப்பாங்க. அங்க தமிழ் பேசும் தெலுங்கர்கள்.
ம். ம்.
நீங்க வந்து த நம்ம முன்னாடி இதுல பேசிட்டு இருக்கும்போது சொன்னோம், தமிழ்நாடு பிரிஞ்சதுக்கு பார்த்தீங்கன்னா பெருமளவு வந்து தமிழ் பேசும் தெலுங்கர்கள் தான் வந்து சென்னையே மீட்டதுங்க. இல்லைன்னா சென்னையெல்லாம் வந்து ஆந்திர பிரதேசத்துக்கு வந்து போயிருக்கும். அப்ப இவங்க என்னதான் தெலுங்கு இவங்களோட தாய்மொழியாலும் தமிழ் பேசும் தெலுங்கர்கள் வந்து தமிழ் மண் மேல வந்து ஒரு இது இருக்கு.
ம்.
திமுக பெரும்பாலானவர்கள் வந்து தெலுங்கர்கள் வந்து ஆதிக்கம் வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்ப அது வந்து இவங்களுக்கு வந்து ஒரு ஈஸி கோயிங்காக தான் இருக்கும்.
ம். இப்போது அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம், திமுகவினுடைய பொதுக்குழு என்ன மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தியிருக்கு, இது என்ன மாதிரியான விஷயத்தை அடுத்து வரப்போகுதுங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். நிகழ்ச்சியில் பங்கிட்டு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.